Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கும் பிரமுகர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் சுப்புவின் தோழர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கம். சுப்புவின் சில பயணங்கள் சில பதிவுகள் என்ற இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டதில் இரண்டு காரணங்களுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் காரணம், சுப்புவையும் அவருடைய வாழ்க்கை பயணத்தையும் பற்றி நான் ஏற்கனவே நன்கு அறிந்தவள் என்பது. ஆத்மார்த்தமான நட்பு என்று ஆழ்ந்த நட்பை பற்றி சொல்வார்கள். சுப்புவுக்கும் எனக்குமான நட்பு உண்மையிலேயே ஆத்மார்த்தமான நட்புதான். ஏனென்றால் ஆத்ம விசாரம்தான் எங்கள் நட்பின் மூல காரணம். ஆத்ம விசார பாதையில் உண்மையை ஒதுக்கி வைத்துவிட்டு நடக்க இயலாது. ஆனபடியால் நாங்கள் இருவரும் ஒன்றாக நடந்த பாதையில் உண்மையும் கூட வந்தது. அப்போது நடந்தவையும் நாங்கள் பரிமாறிக்கொண்ட அனுபவங்களும் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பதை படித்து ரசித்தேன். உருவங்களை பொருட்படுத்தாமல் மனங்களாக கலந்து இறை அருளை பருகிய என் சிறிய நட்பு வட்டத்தில் சுப்பு ஒருவர். அந்த நட்பின் அங்கீகாரம்தான் இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை சுப்பு என்னை பெறுமாறு சொன்னதும் நான் இன்று அதை பெற்றுக்கொண்டதும். என் கணவர் ரவி தத்துவமும் தர்க்க சாஸ்திரமும் ஏதோ பல பிறவிகளில் பயின்றவர் என்று நினைக்கிறேன். அவற்றை பயின்றேனோ இல்லையோ, நானும் சளைத்தவள் இல்லை. எங்களுக்குள் சதா தர்க்கம்தான். உச்சரிப்பிலிருந்து உளவியல் வரை, பாட்டிலிருந்து பௌதிகம் வரை ஒருவரை ஒருவர் திருத்திக் கொண்டும் விமர்சித்துக் கொண்டும் இருப்போம். எங்கள் கூடவே இருந்தாலும் சுப்பு தன் கருத்தை சொல்லாமல் பொலமிக்கல் ஃபேமிலி என கூறி வாய்விட்டு சிரிப்பான். சுப்புவின் பொலமிக்ஸ் திறமை அவருடைய திராவிட மாயை புத்தகத்தில் வெளிப்பட்டது. மேலும் அவருடைய எழுத்துக்கு வலிமை சேர்த்தது. சில பயணங்கள் சில பதிவுகள் என்ற இந்த புத்தகத்தை படிப்போருக்கு சுப்புவின் ஹாஸ்ய மனோபாவமும் புலனாகும். இப்புத்தகத்தின் இன்னும் பல பகுதிகளை வெளியிட்டு சுப்பு உடல் நலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் இருக்கும்படியாக வாழ்த்துகிறேன்.
இப்புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டதில் என் மகிழ்ச்சிக்கான இரண்டாம் காரணம் திரு annamalai. இன்றுதான் முதல் முறையாக இவரை சந்தித்திருக்கிறேன். இருப்பினும் இவர் பேசுவதை முதல் தடவையிலிருந்து ஒவ்வொரு முறை ஊடகத்தில் பார்த்தபோதும் யார் இவர், ரொம்ப பரிச்சயமானவராக தெரிகிறாரே என மூளையை கசக்கிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இவரை தெரியும் என்பது போன்ற உணர்வு ஏற்படுவது விந்தையாக இருக்கிறது. உண்மை என்ற பாதையில் இவரும் பயணிக்கிறார் என்பதை இவருடைய அச்சமற்ற போக்கிலிருந்தும் தன்னை முன் நிறுத்திக் கொள்ளாத விதத்திலிருந்தும் அனுமானிக்கிறேன். பாரதம் பிழைத்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை வருகிறது. Thank you, Mister Annamalai. Please continue the good work you are doing. I am sure more people would take to the right path due to your influence on them. ஆதலால் சுப்பு, நீ என்னை இங்கே அழைத்ததற்கு நன்றி. நீயும் பத்மாவும் இணை பிரியாத காதல் தம்பதியராய் பல காலம் இனிது வாழ்ந்திருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.